அமர்கலமான சமையல் பார்க்க போறோம்னா வாழைப்பூ முட்டை பொடி மாஸ்.
ஒரு வித்தியாசமான மருத்துவ குணமுள்ள இன்னைக்கு ஒரு பொடிமா சாப்பிட்ட ஃபீல் எங்களுக்கு இருக்கு.
இந்த மாதிரி ஒரு பொரியல் நான் சாப்பிட்டதே இல்லைன்னா வாழ்க்கையில் முதல் முறையாக சாப்பிட போகிறோம். வணக்கம் கற்றது நேயர்களே, இன்னைக்கு நம்ம ஒரு புதுவிதமான உணவு ஒன்று ரெடி பண்ண போகிறோம்.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
அது நம்ம கனவு தோட்டத்தில் வாழைப்பூ முட்டை பொடி மாஸ். இதுவரையும் நான்வெஜ்ஜில் நிறைய ஐட்டம் நான் கேட்டதெல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துருக்காருண்ணா. இன்னைக்கு வந்து சைவத்தில் எனக்கு பிடிச்ச மாதிரி வாழைப்பூவில் ஒன்று செஞ்சு கொடுக்க சொன்னா,
டக்குன்னு சைவத்தில் பிடிச்சது இல்லையா, அதனால தான்
ஏன்னா வாழைப்பூ முட்டை பொடி மாசுன்னு தம்பியே சொல்லிட்டாப்ல, அது எப்படி சைவமாக?
அவர் சைவம்.
இல்லை முட்டை சைவத்தில் கேள்விப்பட்ட பேர் சொன்னா.
எந்த ஒரு பொருளை வெட்டுறோமோ அதுலேருந்து ரத்தம் வந்தால் அது அசைவம் அப்படின்னு மாறிட்டாங்க. எந்த ஒரு பொருளை வெட்டுறோமோ அதில் ரத்தம் வரலன்னா அது சைவம் அப்படின்ட்டாங்க. ஆனால் அந்த முட்டைக்குள்ளேயே ஒரு கரு இருக்குது அப்படின்றது வந்து அந்த மஞ்சள் கருவை நல்லா வேக வச்சுட்டு உடச்சி பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். அதுக்குள்ளே ஒரு சின்ன புள்ளி ஒன்று இருக்கும், அதுதான் அதோட கரு.
அது எப்பவுமே வேகாது.
ஆராய்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அமர்கலமான சமையல் பார்க்க போறோம்னா பார்க்கலாமா?
வாழைப்பூ முட்டை பொடி மாஸ்
ஆமா,
ஆமாம், கண்டிப்பாக.
மாஸாக பண்ணுறோம் வாங்க.
அதுக்கு தேவையான பொருட்களை பார்ப்போமானே.
இந்த மேல் இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை. இது கலர் பார்த்துங்க, இதோட கலர் பார்த்துங்க.
அது வேண்டாம்,
இது வேண்டாம், எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக வரும் பாருங்க. வழக்கம் போல் தானே
அது உள்ள நரம்பை மட்டும் எடுத்துடுறோம் இல்லையா,
நரம் மட்டும் எடுத்துகிட்டு இது அப்படியே நம்ம பொடியாக வெட்டணும்.
அது நரம்பு எடுத்தா நரம்பு தள்ளிச்சு வந்துடாது.
அதுக்கு தான் எடுக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் எடுத்துக்கிறோமா?
இந்த மாதிரி எடுத்து
இதை என்ன பண்ண போகிறீங்க சாங்?
இப்போ இந்த மாதிரியெல்லாம் உரிச்சோம்னா இதில் நரம்பு வந்து திக்காக இருக்கும். நம்ம ஏற்கனவே வாழைப்பூ வடையில் சொல்லுவேன், இந்த இதையும் பயன்படுத்தலான்னு. இதையும் பொடியாக வெட்டி நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய பொடி மாசுக்கு சேர்க்க போகிறோம்.
வாழைப்பூ பொடி மாஸ்.
பொடி பொடியாக வெட்டுறீங்க அதான். ஓ, இந்த மாதிரி வந்துட்டேன்.
இந்த மாதிரி பொடிசா வெட்டினோடனே எடுத்து தண்ணியில் போட்டுருணும். ஏன்னா என்ன மாதிரி கலரை மாறிடும்ண்ணே.
வாழைப்பூ முட்டை பொடி மாசுக்கு தேவையான பொருள் பார்க்க போறோம்னா
இப்போ பார்த்தோம்னா இந்த வாழைப்பூ பொடியாக வெட்டி வச்சுருக்கோன்னா இது இந்த அளவுக்கு கருக்காமல் இருக்கணும். எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு பூக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை நம்ம வெட்டி சேர்க்குற அந்த தண்ணியிலேயே புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சு விட்டோம்னா நம்மளுக்கு இதே மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தயிர் சேர்த்து அந்த தண்ணியில் கலந்து அதில் வாழைப்பூ போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னாங்கன்னா கருத்து போயிடும்.
முட்டை, தூள் உப்பு, வெட்டி வச்ச கருவேப்பிலை, வெட்டி வச்ச பச்சை மிளகா, வெட்டி வச்ச வெங்காயம், செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்ண்ணா, கடலை பருப்பு, கடுகு கலப்பு.
இந்த மாதிரி வாழைப்பூலெல்லாம் நம்ம எந்த சமையல் பண்ணாலும் ரொம்ப சிம்பிளாக தானே இருக்கும். ஆனால் ஆரோக்கியங்கள் அவ்வளோ அதிகமாக இருக்கும்ண்ணா. இப்போ நம்மளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வெட்டி தயார் பண்ணியாச்சு. இப்போ எப்படி பொடிமா செய்கிறோம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோண்ணா. பொரியல் இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி இருந்தால் பரவாயில்லண்ணா. ஆனால் பொடிமாஸ் பண்ணும்போது தண்ணி வந்து இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா நம்மளுடைய இந்த வாழைப்பூ நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். அப்போ தான் அந்த பொடி மாசுக்கு உண்டான டேஸ்ட் கிடைக்கும் நம்மளுக்கு.
எல்லாரும் ஜோராக ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது. ரைட் விடு.
நீங்கள் ஒரு வாழைப்பூ உங்கள் வீட்டில் எடுக்கிறீங்கன்னு வச்சிங்கனாக்கா 150 கிராம் நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 பூவுனா 300 கிராம் எடுத்துக்கோங்க. எல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு கரெக்டாக வரும்.
நான் எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்குண்ணா. நார்மலாக வீட்டில் ஒரு முட்டை பொடி மாஸ் கூட பண்ணிங்கன்னா கூட இந்த ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்குற கடலை பருப்பு சேர்த்து நீங்கள் பொடி மாஸ் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அதனால தான் நாங்கள் இந்த வாழைப்பூ முட்டை பொடி மாஸ்க்கும் கடலை பருப்பு சேர்க்குறோம். ஒரு 50 கிராம் அளவுக்கு ஒரு பூக்கு சேர்த்துக்கலாம்.
ஒரு பூவுக்கு 50 கிராம் கடலை பருப்பு.
கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு
ஆனால் வந்து ஒரு மீடியமாக தான் வச்சுக்கோங்க. ஏன்னா கடலை பருப்பு கபார்னு கருப்பாயிடும்.
கருப்பு
அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் உங்கள் மேலே வெறுப்பாயிடுவார். அப்புறம் சண்டையில் முடிஞ்சிடும்.
ஓஹோ,
அதனால் சண்டை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும்னா இந்த மாதிரி மீடியமாக வச்சுங்க.
மீடியமாக வச்சுக்கணும்.
அன்பாக இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி.
ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி இந்த எண்ணெயில் சேர்க்கணும்னா அப்போ தான் பொடிமா சாப்பிடும் போது இந்த பச்சை மிளகாயோட காரம் நம்மளுக்கு கம்மியாக தெரிந்து சுவை அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். பொடியாக வெட்டினா கருவேப்பிலை ஒரு 3 கொத்து,
என்னடா
பொடியாக வெட்டினா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம்.
எப்படி பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கா? நல்லா கருவேப்பிலை வாசனை.
நம்ம போட்ட பொருட்கள்லாம் நம்மளுக்கு தேவையான பக்குவத்தில் நல்லா வருந்து வதங்கி வந்திருக்குண்ணா.
இந்த நேரத்தில்
தண்ணி இல்லாமல் சுத்தமாக எடுத்து வச்சா
வாழைப்பூவை இறக்குறோம்.
இப்போ சைவத்தில் இந்த மாதிரி பொடி மாஸ் பண்ணால் இதோட நிப்பாட்டிக்கலாண்ணா.
அப்படியே சாப்பிடலாம்.
இதுலேயே வந்து வெறும் உப்பு மட்டும் சேர்த்து நம்ம வாழைப்பூ வெந்த உடனே அப்படியே சாப்பிட்டோம்னா சைவ பொடி மாசு. நம்ம ஆட்கள்லாம் என்றைக்குமே சைவம் சாப்பிட்டு அதிகமாக சைவம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால தான் நம்ம முட்டை சேர்க்குறோம். இது நல்லா வதங்கி வந்துச்சுனாலே உங்களுக்கு பொடி மாசு மாதிரி தான் இருக்கும். இந்த வாழைப்பூ கொஞ்சம் வேகும் போதும் நம்ம நல்லா தண்ணியில் போட்டுருக்கிறோம். என்ன தான் வடிகட்டினாலும் அதில் கொஞ்சம் தண்ணி இருக்க தான் செய்யும். அந்த தண்ணி சுண்டுன பின்னாடி தான் நம்ம முட்டையவோ அடுத்த பொருட்களையோ நம்ம சேர்க்க போகிறோம்.
நல்லா ஆவி
சரிங்களா?
வந்துச்சா?
தண்ணி சுத்தமாக வெட்டிடுச்சுன்னா
நாம் ஒன்றுக்கு ஒன்று வச்சுட்டாலே போதும். ஏன்னா ரெண்டு வச்சுட்டு அவதி படத்தோட ஒன்றே வச்சுக்கிட்டு நம்மளுக்கு ரொம்ப நல்லது.
ஒன்று கூட கிடைக்காம இருக்கும்போது அதை பேச பேசக்கூடாது.
ஒரு வாழைப்பூக்கு 3லேருந்து 4 முட்டை சேர்க்கலாம்னா 2 பூக்கு 6 முட்டை நம்ம சேர்க்க போகிறோம். எல்லா பூவும் கலக்காமல் இந்த இடத்துலையே நம்ம பொடிமா சாக்கிட்டு அப்புறமா பூவை கலக்க போகிறோம்ண்ணா.
பூவாங்கொடியா பூங்கொடியா அண்ணனுக்கு போன இடம்லாம் பூ மாலையா,
போகிற இடம்லாம்
அண்ணனுக்கு பூ மாலையா.
செருப்படி அண்ணா அதானே.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கோண்ணா. கடைசியாக நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கிறோண்ணா.
பா பார்க்கவே இந்த வாழைப்பூலாம் கொஞ்சம் கறி ஃபீலுக்கு வர மாட்டேங்குது பார்க்க.
அட்டகாசமான வாழைப்பூ முட்டை பொடி மாஸ்.
இன்று இரவு ஆட போகிற குரூப்பு இந்த குரூப்பு தானா?
இந்த தெளிக்கிறாரு.
சாப்பாட்டு குரூப்புனா?
சோறும் வாழைப்பூ பொடி மாசையும் பார்த்தோன்னே
இதுக்கு ஆட்டம் ஆட வராங்கண்ணா.
நீங்கள் என்ன வேணாச்சும் பேசுங்க, அவங்க கட்டு கட்டு கட்டுன்னு கட்டுறாங்க.
உனக்கு கொடுக்காமல?
ஆ
நீ இந்த பக்கம் வா, அங்கே என்ன வேலை உனக்கு? இங்கே வா.
இப்போ பாருங்க எப்படி பூடுறேன்னு மட்டும்.
எட்டே நில்லுங்க,
பூரு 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 பூரு.
எட்டே நில்லுங்க, எங்கால கடிச்சிருவா. இந்த மாதிரி ஒரு பொரியல் நான் சாப்பிட்டதே இல்லைன்னா வாழ்க்கையில் முதல் முறையாக சாப்பிட போகிறோம்.
நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லையா, ரசம் எதுவுமே இல்லாமல் இந்த சாதத்திலேயே பூந்தடி போன்று இதுக்கு தான்.
கடலைப்பருப்பு தூக்கலாகவே இருக்குனே.
அந்த வாழைப்பூவோட துவப்பு தன்மை இதில் கிடையாது.
எங்க வளப்புவே காணும்.
அந்த அந்த பொடிமாசா இருக்குல்ல, அது இந்த மாதிரி ஒரு கடலப்பருப்பு பிள்ளைங்கெல்லாம் துவக்கம்னு சாப்பிட மாட்டாங்க.
ம்
ஆனால் அந்த கடலப்பருப்பு கடுகு எல்லாம் சேர்த்தோன்னா அதோட சுவை தனியாக தெரியுது. முட்டையெல்லாம் சேர்த்தோன்னா இந்த வாழைப்பூ வந்து சாப்பிட்றது வந்து நம்மளோட வயிற்று புண்ணு, அல்சர் ப்ராப்ளம் உள்ளவங்க, வாய்ப்புண்ணு, அந்த வயிறு புண்ணால் இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அந்த வாழைப்பூ சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து அந்த அந்த புண்ணெல்லாம் ஆற்றக்கூடிய தன்மை அந்த வாழைப்பூவில் இருக்குது.
ஆனால் வாழைப்பூ பொடிமாசு சூப்பராக இருக்குன்னா முட்டையும் வெங்காயம்லாம் சேர்த்து நல்லா அருமையாக பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம செஞ்ச மாதிரியே வாழைப்பூவில் முட்டை கம்மியாக போட்டு நம்ம செஞ்சோம்னா இந்த வாழைப்பூவோட மருத்துவ குணம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த கடலைப்பருப்பு கடுகு இதை சாப்பிடும்போது அதோட க்ரன்ச்சினஸ் நல்லா இருக்குது. இன்னொன்று பார்த்தோம்னா இந்த முட்டை கவுச்சி அப்படின்னுவாங்க. நிறையா பேர் எல்லாம் பொடிமா செஞ்சு கொஞ்சம், ஏன்னா நம்ம வீடியோ எடுத்து தமிழ்நாடு ஃபோட்டோ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆறிடும். அந்த மாதிரி ஆறுற டைமில் அந்த முட்டை கவுச்சின்னு ஒன்று வரும். அந்த மாதிரி இல்லாமல் அந்த கவுச்சின்ற வாடையே இல்லாமல் ஒவ்வொரு வாய் சாப்பிட்றதுக்கு சும்மா சூப்பராக இருக்குன்னா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஏதாச்சும் ஒரு முட்டையிலேயே வச்சு நம்ம சாதம் வச்சு சாப்பிட்டா கூட அடிக்கடி அடைக்கும், தொண்டை அடைக்கும். ஆனால் நாங்கள் பார்த்துங்க ஒரு தட்டு சோறு காலி பண்ணியிருக்கோம். அந்த அடைப்பு அப்படின்ற ஒரு ஃபீலிங்கே இல்லைண்ணா, ஒரு வித்தியாசமான மருத்துவ குணமுள்ள இன்றைக்கி ஒரு பொடிமா சாப்பிட்ட ஃபீல் எங்களுக்கு இருக்குது.
அல்டிமேட்டான வாழைப்பூ முட்டை பொடி மாஸ் பக்காவாக ரெடி பண்ணி தரமாக கொடுத்தாரு. இந்த மாதிரி ஆண்டவன் படைத்த உலகத்தில் அருமையான உணவெல்லாம் சமைச்சு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சாங்கு மாஸ்டர் இன்னைக்கு தரமாக செஞ்சு கொடுத்தாரு. உங்கள் வீட்லேயும் உங்கள் தங்கங்களுக்கு நீ
மீனும் கத்துற, அதுவும் கத்துது.
மறந்துடும்ண்ணா.
கிளி கோழி நிப்பாடி சளி கத்துறா.
அருமையான உணவெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கிற செல்லங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலில் கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணி katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. இதே மாதிரி புதுசான வித்தியாசமான உணவுகளை நீங்க சாப்பிடணும்னு நினைச்சிட்டீங்கன்னா வாங்க எங்க கனவு தோட்டத்துக்கு, நாங்க செஞ்சு கொடுக்க நாங்க தயார். சாப்பிட நீங்க தயாரா?
நீங்க தயாரா?
அம்மா 1000 ரூபாய் போட்டு.
இந்த போடுறேன் தம்பி.
முன்னாடி
நம்ம ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்குது, இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்குது. அந்த பேஜையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதில் சப்ஸ்கிரைப் கிடையாது, ஃபாலோ பண்ணுங்க.
அதுலயே இருக்கு.
கட்.